வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி தொடர்பில் ஆணைக்குழு வெளியிட்ட தகவல். ட்ரம்ப் விதித்த வரியால் இலங்கையின் ஆடை தொழில்துறை பாதிக்கும் அபாயம். ஏழு லட்சத்தை கடந்த சுற்றுலா பயணிகளின் வருகை. வெளிநாடொன்றில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதியில் எந்தவித மாற்றமும் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கருத்துரைத்த அவர், உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேவையான அனைத்து பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய வரியின் காரணமாக இலங்கையில் ஆடை தொழில்துறை கடுமையாக பாதிக்கப்படக்கூடும் என சுதந்திர வர்த்தக வலய பொது சேவையாளர்கள் சங்கத்தின் இணைச் செயலாளர் என்டன் மாகஸ் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையீடு செய்து உரிய தீர்வை பெற்றுத் தருவது அவசியமாகும் என கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி காரணமாக தொழிலாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க நேரிடும். அது தொடர்பில் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு உரிய பதிலை வழங்கும் என தான் நம்புவதாக சுதந்திர வர்த்தக வலய பொதுச் செயலாளர்கள் சங்கத்தின் இணைச் செயலாளர் என்டன் மாகஸ் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அவர்களில் அதிகளவானோர் இந்தியாவிலிருந்து வந்ததுடன் அந்த எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதனாயிரத்தி இருநூற்றி பன்னிரண்டு ஆகும். அத்துடன் ரஷ்யாவில் இருந்து இருபத்தி ஒன்பதனாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும், பிரித்தானியாவிலிருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வந்துள்ளனர். இதனிடையே சீனா, ஆஸ்திரேலியா, போர்த்துகல் போன்ற நாடுகளில் இருந்தும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகலில் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் காலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவா, மத்திய, வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவா, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். பப்புவா நியூ கினியா நாட்டில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்பது அலகுகளாக பதிவானதாக அமெரிக்க புவிசார் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்த தகவல் வெளியாகவில்லை. நிலநடுக்கத்தால் பப்புவா நியூ கினியாவில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.